ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி. ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது மகிழ்ச்சி. நம்ம சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் கேட்டுட்டே இருக்க கேள்வி என்னென்னா, இந்த ருத்ராட்சம் அணியும் போது வில்வம் சைடில், அதாவது வில்வ ஓடு அடைத்து அணியிறாங்க, அது சரியா? அப்படி அணிவதனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? வில்வ ஓடு மொதல் அணியலாமா அப்படின்னா தாராளமாக அணியலாம். ஆனால் வில்வ ஓடு அணி அணியும் போது அழுக்கு படிவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த ரெண்டு ருத்ராட்சத்துக்கு நடுவில் வில்வம் இருந்தது அப்படின்னா சில பேர் மூணு பேர் மூணு ருத்ராட்சம் போட்டு வில்வம் போடுவாங்க. சில பேர் ஒரு ருத்ராட்சம் போட்டு ரெண்டு பக்கமும் வில்வம் போடுவாங்க. அதை ருத்ர சக்தி மாலை அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அந்த ருத்ராட்சத்துக்கு நடுவில் வில்வம் போடுவது தாராளமாக போடலாம். இன்னும் அந்த ருத்ராட்சத்தோட சக்தி அதிகமாகும், வில்வத்தோட சக்தியும் நமக்கு அதிகமாகும். ஒருவேளை உங்கள் உடம்பு குளிர்ச்சி உடம்பாக இருந்தால், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா லேசாக குளிர் காற்று அடித்தாலே இருமல், சளி தொந்தரவுகள், வீசிங் பிரச்சனை வந்துடும். அந்த மாதிரி குளிர்ச்சி உடம்பாக இருந்தால் லேசாக நடந்தாலே வேர்த்துரும், சொத சொத உடம்பாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வில்வ ஓடு வேண்டாம். ஏன்னா குளிர்ச்சியை அதிகப்படுத்தும் வில்வம். ருத்ராஜம் என்பது உஷ்ணத்தையும் வில்வ ஓடு என்பது குளிர்ச்சியும் தரக்கூடியது. அதனால் உங்களுக்கு குளிர்ச்சி ஆகாது, உங்கள் உடம்பே வந்து ரொம்ப சொத சொத உடம்பு, ஈரமான உடம்பு அப்படின்னா இந்த வில்வத்தை தவிர்த்துருங்க. மற்றபடி உங்கள் உடம்பு நார்மலான உடம்பாக இருந்தாலோ இல்லை வெப்பமான உடம்பு, ரொம்ப ஹீட்டான உடம்பாக இருந்தாலோ இந்த வில்வ ஓடு தாராளமாக அணியலாம். இந்த வில்வ ஓடு அணிவதனால இந்த ருத்ராட்சத்தோட சக்தி இன்னும் கூடுமே ஒழிய குறையாது. அதனால ருத்ராட்சத்துக்கு எந்த பாதிப்பும் எதுவும் இல்லை. நம்ம சுத்திகள் செய்யணும், நல்லா சுத்தம் பண்ணணும். ஒரு மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறையோ நல்லா அந்த வில்வ ஓடை சுத்தி பண்ணணும். ஏன்னா அழுக்கு அடைவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதே போல் நம்ம பயன்படுத்தும் போது குளிக்கும்போது சோப்பு, சாம்பு இதெல்லாம் பயன்படுத்தினா அந்த வில்வ ஓடுலையோ ருத்ராட்சத்துலையோ படாமல் நம்ம பார்த்துக்கணும். சில பேர் வந்து சோப்பு அதிலே போட்டு தேய்ப்பாங்க, சாம்பு போடுவாங்க. அப்படி போட்டால் அதோட தன்மை நமக்கு பலன் கொடுக்காது.
அது இயற்கையாக இருக்கும்போது தான் அதோடைய நம்ம தன்மையை நம் பலனை பெற முடியும். அதனால் வில்வ ஓடு அணிஞ்சிங்கன்னா சுத்தமாக வச்சுக்கணும். உங்கள் உடம்புக்கு ஒருவேளை ஒத்துக்கல, ரொம்ப சளி தொந்தரவாக இருக்குன்னா வில்வ ஓடு இல்லாமல் வெறும் ருத்ராட்சமே அணியுங்க. இல்லை எங்கள் உடம்பு ஒத்துக்கிட்டது நல்லா இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் அணியலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோவை யூடியூப் எல்லாருக்கும் பார்க்குற மாதிரி முன்னாடி கொண்டு வந்து காமிக்கும். அதாவது முன்னாடி முன்னாடி அந்த யூடியூப்பில் வந்து நிற்கும். லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண பண்ண இந்த வீடியோ எல்லோருக்கும் போய் சேரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு எங்களோட பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு உதவியாக இருக்கும். நன்றி. ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், பழம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.